டிஜேஎஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி சார்பில் தொழில் வழிகாட்டுதல் மற்றும் மாக் டெஸ்ட் 2025 என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி ஒன்றியம் கவரைப்பேட்டை அருகே பெருவாயில் பகுதியில் டிஜேஎஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி இயங்கி வருகிறது. இந்நிலையில் இப்பள்ளியின் சார்பில் தொழில் வழிகாட்டுதல் மற்றும் மாக் டெஸ்ட் 2025 என்ற நிகழ்ச்சி டிஜேஎஸ் இன்ஜினியரிங் கல்லூரி ஆடிட்டோரியம் வளாகத்தில் நடைபெற்றது. அனைவரையும் பள்ளியின் முதல்வர் ப. ஞானப்பிரகாசம் வரவேற்றார். கல்விக் குழுமத்தின் மேலாண்மை இயக்குநரும் செயலாளருமான டிஜே ஆறுமுகம், கல்விக் குழுமத்தின் துணைத் தலைவர் டிஜே தேசமுத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு டிஜேஎஸ் கல்விக் குழுமத்தின் தலைவரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான கல்வி நெறி காவலர் டிஜே கோவிந்தராஜன் தலைமை தாங்கி பேசியதாவது: மாணவர்கள் பாடப்புத்தகத்தை படித்து மதிப்பெண்களை பெற்று படிப்பில் சிறந்து விளங்கலாம். வாசிப்பு பழக்கத்தின் மூலம் பொது அறிவை பெறலாம். எனவே மாணவர்கள் செல்போனை தவிர்த்து நாளிதழ்களை படித்தும் செய்திகளை தொலைக்காட்சிகளில் பார்த்தும் பொது அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். மாணவர்களுக்கு ஆரோக்கியமான படிப்பு அவசியம். எனவே மாணவர்கள் படிப்பிலும் விளையாட்டிலும் கவனம் செலுத்த வேண்டும். அந்த காலத்தில் பாட்டி வீட்டில் பிரசவம் பார்க்கப்பட்டதால் அனைவரும் பாட்டி வீட்டிற்கு சென்று வருவதை வழக்கமாக வைத்திருந்தனர். தற்போது மருத்துவமனையில் பிரசவம் பார்க்கப்படுவதால் அனைவரும் ஆரோக்கியத்தை தேடி மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய அவல நிலை நீடித்து வருகிறது. ஆரோக்கியமான உணவை சாப்பிட வேண்டும். ஃபாஸ்ட் ஃபுட் எனப்படும் விரைவு உணவுகளை தவிர்க்க வேண்டும். உடல் நலத்தை பேணி பாதுகாக்க வேண்டும். இதனை மாணவர்களும் பெற்றோர்களும் கடைபிடிக்க வேண்டும். தமிழர்களின் பாரம்பரியமாக கருதப்படும் பரதம், யோகா, சிலம்பம் ஆகியவற்றை மாணவர்கள் கற்க வேண்டும். மேல்நிலை படிப்புக்கு பின்னர் 400க்கும் மேற்பட்ட பட்டப்படிப்புகள் உள்ளது. அதனை எவ்வாறு படிக்க வேண்டும், எந்த கல்லூரியில் படிக்க வேண்டும், அதற்கு மத்திய மாநில அரசுகளின் உதவியை எப்படி பெற வேண்டும் என்பது குறித்து பெற்றோர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தினார். மேலும் ஒவ்வொரு சுப நிகழ்ச்சியிலும் விளக்கேற்றுவதின் காரணத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது விளக்கு ஏற்றுவதற்கு எண்ணெய் வேண்டும், விளக்கு எரிவதற்கு திரி வேண்டும், விளக்கை ஏற்ற தீ வேண்டும். அதாவது எண்ணெய், திரி, தீ என்பது எண்ணெய் திருத்தி என்பதாகும். எண்ணெய் திருத்தி, உன்னை திருத்தி, அனைவரையும் திருத்தலாம் என்பதால் விளக்கேற்றும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இவ்வாறு நடைபெறும் நிகழ்ச்சியில் கைத்தட்டுவதால் இரத்த ஓட்டம் உடலில் அதிகரிக்கிறது, மனதில் புத்துணர்ச்சியும் ஏற்படுகிறது. இதனால் தான் கைத்தட்ட வேண்டும் என்று கூறினார்.
இதில் சிறப்பு விருந்தினர்களாக சென்னை ஸ்டெடி பிரீஸ் அகாடமி நிறுவனத்தின் இயக்குனர் MS Rajan, TJS matriculation மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் டாக்டர் ஏ பழனி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஸ்டெடி பிரீஸ் அகாடமி நிறுவனத்தின் டீம் லீடர் ஐயப்பன் கலந்து கொண்டு தொழில் வழிகாட்டுதல் மற்றும் மாக் டெஸ்ட் 2025 என்ற தலைப்பில் மேல்நிலை படிப்பு முடிந்தவுடன் மாணவர்கள் படிக்க வேண்டிய கல்லூரி படிப்பு குறித்து மாணவர்களின் பெற்றோர்களுக்கு விளக்கி கூறினார். இதில் இயக்குநர்கள் ஆ. விஜயகுமார், ஆ. கபிலன், தே. தினேஷ், டிஜேஎஸ் ஜி. தமிழரசன், உறுப்பினர்கள் சோ. சண்முகசுந்தரம், ரா. ஜெயக்குமார், ஆ. ராஜேஷ், ஆர். ஜெயக்குமார், கல்விக் குழுமத்தின் நிர்வாக அலுவலர் சே. ஏழுமலை உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை டிஜேஎஸ் கல்விக் குழுமம் மற்றும் ஸ்டெடி பிரீஸ் அகாடமி நிறுவனம் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் டிஜேஎஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் 27 பள்ளிகளைச் சேர்ந்த 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் 600 பேர் நீட், ஜேஇ, சியூயூடி நுழைவுக்கான மாதிரி தேர்வை எழுதினர்.
உங்கள் குழந்தைகளை இது போன்ற பேச்சுகள், போட்டிகள் நடக்கக்கூடிய இடத்திற்கு அனுப்பி வையுங்கள், அப்பொழுது அவர்களுக்கு அந்த திறமை வரும் என்று சொன்னார். உண்மை. இப்போ நிறைய பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்க, நம்ம பிள்ளை வந்து படிக்கணும், பெருசா படிக்கணும், பெரிய அளவுல வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தப்பு கிடையாது. புத்தகத்தை மட்டுமே படித்து வருவதல்ல அறிவு, படிப்பு. மற்ற விஷயங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு ஐஏஎஸ் பரீட்சை, ஐஏஎஸ் தேர்வு எழுதணும், இல்ல அரசு துறை சார்ந்த தேர்வுகள் எழுதணும்னா நிச்சயமா நீங்கள் படித்த படிப்புல அந்த தேர்வை எழுத முடியுமான்னா நிச்சயமா அந்த வாய்ப்புகள் குறைவு. நிறைய விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு செய்தியாக இருந்தால், ஒரு தொலைக்காட்சியில வரக்கூடிய செய்தியாக இருந்தால் பிள்ளைகள் அதை ஒரு 10 நிமிஷம் பார்க்கணும், அந்த செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு செய்தித்தாளாக இருந்தால் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் நேரம் ஒதுக்க வேண்டும், அந்த செய்தித்தாளை படிக்க வேண்டும். இன்றைய நாட்டு நடப்பு என்ன இருக்கிறது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இந்த புத்தகத்தில் இருந்தோம்னா புத்தகம் படிப்பதற்காக தான், அது மதிப்பெண் பெறுவதற்கு மட்டும்தான். அது பேரறிவை நமக்கு தந்துவிடும் என்று நினைப்போமே ஆனால் நிச்சயமாக வாய்ப்பில்லை.